ஸோ ajinomoto கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் உணவில் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு காமிச்சிட்டு கடையில் ஃபுல்லாக ஆயிலையும் நிறைய மாவுச்சத்தையும் போட்டு ஒரு உணவை பொரித்து சாப்பிட்றது அது நல்லதுன்னு ஆயிடாது. இந்த குளுட்டாமேட் உப்பு தக்காளி, காளான், அப்புறம் வந்து சீஸ்லேருந்து வந்துச்சா அல்லது இந்த மோனோசோடியம் குளுட்டாமேட்டுங்கிற இந்த ajinomoto உப்புலேருந்து வந்துச்சான்னு ரெண்டாக பிரிக்க முடியாது. வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கிற ஒரு கேள்வி, இந்த ajinomoto பயன்படுத்தலாமா? நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் அஜினோமோட்டோவே நாங்கள் பயன்படுத்துறது இல்லை அப்படின்லாம் டிஸ்பிளே வச்சுருக்காங்களே, அந்தளவுக்கு அது கெடுதலானதா? விரிவாக பார்த்துருவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அப்படியே பயங்கரமாக கார்ப்பரேட் சதி அப்படி இப்படிலாம் சத்தம் போடுறவங்களாம் அப்படியே இந்த வீடியோலேருந்து வெளியே போயிருங்க. அறிவியல் பூர்வமாக இதை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறவங்க மட்டும் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். அஜினோமோட்டோங்கிறது ஆக்சுவலாக ஒரு கெமிக்கல் நேம் கிடையாதுங்க. மோனோசோடியம் குளூட்டாமேட் அப்படிங்கிறது அந்த உப்போட பேர். அஜினோமோட்டோங்கிறது இந்த உப்பை ஜப்பானில் 100 வருஷமாக தயாரிச்சிட்டு இருக்கிற ஒரு கம்பெனியோட பேர். ஸோ இந்த மோனோசோடியம் குளூட்டாமேட் எதுக்காக பயன்படுத்துகிறாங்க? இப்போ நம்ம நார்மல் உப்பு பயன்படுத்துகிறோம், டேபிள் சால்ட்டு, அது என்ன சோடியம் குளோரைடுன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த மோனோசோடியம் குளூட்டாமேட் உப்பு உடம்புல நமக்கு நாக்கில் படும்போது உமாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு சுவை, நம்ம 6 சுவை தெரியும், 7வதாக ஒரு சுவை உருவாகுது அப்படின்னு பொதுவாக சொல்கிறது உண்டு. அதனால தான் இந்த உப்பை வந்து சமையலில் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இப்போ இது வந்து நம்ம நிறைய பொதுவாக ஜப்பான் சைட்லேருந்து வந்ததுனால பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ், அதாவது ஜப்பானு, தாய்லாண்டு, வியட்நாம், கம்போடியா இந்த மாதிரியான நாடுகளில் தயாரிக்கக்கூடிய பெரும்பாலான உணவுகளில் இது வந்து பெரும்பாலும் பயன்படுத்தப்படுது. நம்ம ஊர்லேயும் பார்த்திங்கன்னா நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு இதெல்லாம் வந்து பொதுவாக ajinomoto பயன்படுத்துறது வழக்கம். ஆனால் பிரச்சனை என்னென்னா ajinomoto பயங்கர தீங்கானது, இங்கே ajinomoto வந்து ஒரு பயங்கர கெடுதலானது, ajinomoto பயன்படுத்தினா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரியான நிறைய நம்பிக்கைகள் உலாவிட்டுருக்கு. அது அறிவியல் பூர்வமாக என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்காக தான் இந்த காணொலி. உடனடியாக அருண்குமார் டாக்டர் ajinomoto கம்பெனிலேருந்து பணம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிடாதீங்க. ajinomoto ஜப்பான் கம்பெனிங்கிறதே நான் விக்கிபீடியாவில் படித்து தான் தெரியும். அது தவிர அந்த கம்பெனிக்கு எனக்கு எந்த வித சம்மந்தமும் இல்லைங்க. ஏன்னா நிறைய இடங்களை நான் பார்க்க முடியுது, சரிங்களா? இங்கே MSG சேர்த்தப்படுவதில்லை, ajinomoto சேர்த்தப்படுவதில்லை அப்படின்னு பொதுவாக போடுறாங்க. அதாவது ஆரோக்கியம்னு நினச்சிட்டு தேவையில்லாத விஷயத்தில் கவனம் செலுத்துகிறாங்க. ஆனால் ஃபுல் கட்டு அங்கே ஆயில் நிறைய போட்டு அது ஃபுல் கட்டு வந்து பார்த்திங்கன்னா மாவுச்சத்து போட்டு உணவை செஞ்சு வைக்கிறீங்க. ஆனால் ajinomoto சேர்க்கறதுனால தான் அது ஆரோக்கியம் இல்லாததாக மாறிடுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாக்கத்தை வந்து மக்கள் வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஸோ அதை முறியடிக்கிறதுக்கு தான் இந்த அறிவியல் பூர்வமான காணொலி. ஸோ இப்போ நான் என்ன சொன்னேன், மோனோசோடியம் குளூட்டாமேட் அப்படின்னு சொன்னேன். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்? மோனோசோடியம்னா ஒரு சோடியம், அப்புறம் குளூட்டாமேட். சோடியமும் குளூட்டாமேட்டுங்கிற உப்பும் சேர்ந்துருக்கு. சோடியம் நம்ம உடம்புல இல்லாத பொருளா? சோடியம் தாங்க நம்ம சாப்பிட்ற உப்பு கிப்பு நம்ம உடம்புல முக்கியமான நம்ம நீர்ச்சத்து மெயின்டைன் ஆகிறதுக்கு தேவையான முக்கியமான இது. குளூட்டாமேட்டுங்கிறது என்ன? குளூட்டாமேட்டுங்கிறது ஒரு முக்கியமான நியூரோ டிரான்ஸ்மிட்டர். நியூரோ டிரான்ஸ்மிட்டர்னா என்ன? நம்ம பிரெயினில் வந்து நமக்கு நிறைய சிக்னல்ஸ் போகும் இல்லைங்களா, அதை கடத்துறதுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு கெமிக்கல் தான் குளூட்டாமேட். உடனடியாக உடனே மக்கள்லாம் ஐயோ பிரெயினெல்லாம் போய் பாதிக்குமா, அப்போ இந்த உப்பு போய் நேரடியாக போய் பிரெயினை அட்டாக் பண்ணி அப்படியே பிரெயின்லாம் இது பண்ணிருமா, நிறைய டாக்டர்ஸே இது கேட்பாங்க. ஸோ அதை பற்றி இன்னும் ஆழமாக பார்ப்போம் வாங்க. ஸோ இந்த monosodium குளுட்டாமேட் அப்படிங்கிற உப்பை நீங்கள் சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம். நம்ம வயிற்றுலேயே இது சோடியம் தனியாக குளூட்டாமேட் தனியாக ரெண்டாக பிரிஞ்சிருது. ஸோ அது வந்து ஒரு குறிப்பிட்ட சேனல் வழியாக உள்ளே அப்சார்ப் ஆகிக்குது. இதில் பாயிண்ட் என்னென்னா, சோடியம் நம்ம சாதாரண அங்கேயே பிரிஞ்ச பின்னாடி நீங்கள் சோடியம் வந்து மோனோசோடியம் குளூட்டாமேட்லேருந்து அந்த சோடியம் வருதா, அல்லது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மல் சோடியம் குளோரைடுங்கிற உப்புலேருந்து அந்த சோடியம் வருதாங்கிறது உடம்புக்கு தெரியாது. ஓகே, குளூட்டாமேட்டு இங்கேயே ரெண்டாக பிரிஞ்சிருதுன்னு சொன்னோம். இதில் இன்னொரு ஒரு காமெடி சொல்லட்டுங்களா? என்ன அப்படின்னா, ஏதோ இந்த MSG அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த குளூட்டாமேட்டுங்கிற உப்பு வெறும் அந்த உப்பில் மட்டும்தான் அஜினோமோட்டோவில் தான் இருக்குன்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. அதுதான் கிடையாதுங்க. நாங்கள் சகஜமாக பயன்படுத்தக்கூடிய பலவிதமான உணவுகள், காளான், தக்காளி, பல வகையான சீஸு, அப்புறம் சில வகையான சீ வீட் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா, ஆல்கே, அந்த மாதிரி இந்த கடல் பாசி மாதிரியான உணவுகள், அதிலலாம் வந்து இந்த குளூட்டாமேட் உப்பு கண்டபடி இருக்குது. இன்ஃபேக்ட்டு நம்ம வயிற்றுக்கு இந்த உப்பு போன பின்னாடி சோடியம் தனியாக குளூட்டாமேட் தனியாக ரெண்டாக பிரித்த பின்னாடி நம்ம உடல்னால இந்த குளூட்டாமேட் உப்பு தக்காளி, காளான், அப்புறம் வந்து சீஸ்லேருந்து வந்துச்சா அல்லது இந்த மோனோசோடியம் குளூட்டாமேட்டுங்கிற இந்த ajinomoto உப்புலேருந்து வந்துச்சானே ரெண்டாக பிரிக்க முடியாது. இதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட். ஸோ இந்த குளூட்டாமேட் உப்பு, அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர் அப்படின்லாம் சொல்லக்கூடிய உப்பு முதல் பாயிண்ட்டு பலவிதமான நார்மல் உணவுகள்லையும் இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட், டாக்டர் அப்பா எப்படி பார்த்தாலும் இது வேறு பிரெயின்லாம் ஏதோ பேசுகிறீங்களே, இப்போ பிரெயினுக்கு போய் எதுவும் அஃபெக்ட் பண்ணிடாதா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரலாம். ஸோ இதுக்கு தான் ரெண்டாவது பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இந்த குளூட்டாமேட்டுங் அப்படிங்கிற சால்ட்டு உங்களுக்கு நம்ம இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய என்ட்ரோசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம வயிற்றோட செல்கள் சரிங்களா, அதுக்கு இது உணவாக பயன்படுத்துது. 95% நம்ம சாப்பிடக்கூடிய குளூட்டாமேட்டு இந்த என்ட்ரோசைட்ஸே அதை வந்து பிரேக் டவுன் பண்ணி மெட்டபலைஸ் பண்ணி அதை வெவ்வேறு கெமிக்கலாக லாக்டிக் ஆசிட் அந்த மாதிரிலாம் மாற்றிவிடும் சரிங்களா. ஸோ அதை அப்படியே வந்து அது உணவாக சாப்பிட்ருது. ஸோ நீங்கள் வந்து ஒரு 100 மில்லிகிராம் இந்த குளூட்டாமேட் உள்ளே போகுது அப்படின்னா அதில் 95 மில்லிகிராம் நம்ம இன்டெஸ்டினல் செல்ஸே உணவாக சாப்பிட்ருவோம். மிச்சம் 5 மில்லிகிராம் தான் ரத்தத்திலே என்ட்ரு ஆகும். அந்த 5 மில்லிகிராம்லேயும் ஒரு 4 மில்லிகிராமை லிவர் மெட்டபலைஸ் பண்ணிடும் போர்ட்டல் சர்க்குலேஷன் மூலமாக. ஸோ 100 மில்லிகிராமில் 1 மில்லிகிராம் கூட ரத்தத்தில் என்ட்ரு ஆகாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த உப்பு வெளியே இருந்து நம்ம பிரெயினை கிராஸ் பண்ண முடியாது. நம்ம பிரெயினில் பிளட் பிரெயின் பேரியர்னு ஒன்று இருக்குங்க. தேவையில்லாத வெளியிலேருந்து சில விஷயங்களை உள்ள அனுமதிக்காது. இந்த பிளட் பிரெயின் பேரியர் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளூட்டாமேட்டை பெருசாக வந்து பிரெயினுக்குள்ளே அனுமதிக்காது. இப்போ பிரெயினுக்குள்ளே குளூட்டாமேட் இருக்குன்னு சொன்னீங்களா, அது எங்கேருந்து வருதுன்னா பிரெயினுக்கு தேவையான குளூட்டாமேட்டை பிரெயினோட செல்களே உற்பத்தி பண்ணிக்கும்.
இந்த வெளியிருந்து வரக்கூடிய குளுட்டாமேட்டு 95% வயிற்றுலேயே காணாமல் போயிடுது, சரிங்களா? அது எனர்ஜியாக மாறிடுது. அந்த 5%ல் ஒரு 4% லிவர் சாப்பிட்ருது. அந்த 1% ரத்தத்தை சுற்றினாலும் அது பிரெயினுக்குள்ளே என்ட்ரி ஆகாது. இதுதான் அறிவியல் உண்மை, இதுதான் பயோகெமிஸ்ட்ரி. சரியா? விஷயம் தெரியறவங்க இல்லை இன்னும் ஆழமாக படிக்கணும்னு விரும்புகிறவங்க நீங்கள் நெட்டில் பயோகெமிஸ்ட்ரி 4 புத்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா உங்களுக்கு இது ஈஸியாக இந்த உண்மை தெரிஞ்சிடும். ஸோ அப்போ இந்த monosodium குளுட்டாமேட் உப்பு பிரெயினை பாதிக்கும், அது ஏற்படுத்தும், இது ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்களே அப்படின்னா இதெல்லாம் பெரும்பாலும் தவறானது, சரிங்களா? அதிகபட்சம் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் சிண்ட்ரோம் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. அதாவது அதிகப்படியான இந்த monosodium குளுட்டாமேட் உப்பை உணவில் கலந்து சாப்பிட்டா உங்களுக்கு தலை சுத்தல், வாந்தி, மயக்கம் வரலாம் அப்படின்னு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அதை ரிப்பீட் பண்ணி பார்த்த வகையில், நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி பார்த்த வகையில் பெருசாக வந்து அந்த மாதிரிலாம் அறிகுறிகள் ஏற்படுத்துறது இல்லை அப்படின்னு தான் ஆராய்ச்சிகள் நிரூபணமாயிருக்கு. ஏன்னா அதான் நார்மலாக சோடியமு குளுட்டாமேட் இதெல்லாம் உணவுலேயே இயற்கையாக இருக்கக்கூடியது தானே. அஜினோமோட்டோக்கும் உணவில் இருக்கக்கூடிய குளுட்டாமேட்டுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. இதனால தான் இவ்வளோ ஆராய்ச்சிகள் பண்ண பிறகு இதை சுற்றி இவ்வளோ கான்ட்ரவர்சி இருந்தாலும் நம்மளோட FSSAI, நம்மளுடைய உணவு பாதுகாப்புத்துறை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவோட FDA, அப்புறம் ஐரோப்பாவோட EFSA அப்படின்னு சொல்லுவோம், யூரோப்பியன் ஃபுட் சேஃப்டி அத்தாரிட்டி அது மாதிரி சொல்லுவோம், அப்புறம் WHOவோட JECFA அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கமிட்டி, எல்லாமே இந்த ajinomoto வந்து சேஃப் ஆனது. இது கிராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஜென்ரலி ரெக்கக்னைஸ்ட் அஸ் சேஃப் அப்படிங்கிற கேட்டகரியில் தான் வைக்கிறாங்க. ஈவன் சந்தேகத்துக்கு இடமானது, அவங்க பயன்படுத்தக்கூடாது இவங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு கூட சொல்கிறதில்ல. இன்ஃபேக்ட் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை கொஞ்சம் உணவில் சேர்த்தா நம்ம நார்மல் இப்போ உப்பு அதிகமாக சேர்த்த வேணாம்னு பொதுவாக சொல்கிறோம் இல்லையா, சோடியம் உப்பு. ஸோ இதை சேர்த்தா இந்த டேஸ்ட் மாற்றத்தினால உப்பு நார்மல் உப்பு அதிகமாக தேவைப்படாது, அதனால் நம்ம சோடியம் எடுக்க வேண்டிய தேவை கூட குறையலாம் அப்படின்னு கூட சில கருத்துக்கள் இருக்குது. பொதுவாக வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வந்து பயங்கரமாக அஞ்சு ஓட வேண்டிய ஒரு பொருள்லாம் கிடையாதுங்க, சரிங்களா? இதை நீங்கள் வேணுன்னா டேஸ்ட்டு சேர்த்தலாம். இப்போ நானே ஏதாவது வீட்டில் உணவுக்கு ஏதாவது வந்து நம்ம இது பண்ணணுன்னா கடையில் போய் ஒருக்க போய் ajinomoto அப்படின்னு கேட்டப்ப கடைக்காரங்களே என்னங்க டாக்டராக இருந்துட்டு அஜினோமோட்டோலாம் கேட்குறீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்குலாம் இது பயந்து ஓட வேண்டிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு இதையும் தாண்டி உங்களுக்கு அது வேணான்னு தோணுச்சுன்னா விட்டுருங்க. அது ஒன்றும் நம்ம உடம்புக்கு அத்தியாவசியமான பொருள் எம்எஸ்ஜின்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் எது கெட்டது எது நல்லதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ ajinomoto கெட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் உணவில் பயன்படுத்த மாட்டேன் அப்படின்னு காமிச்சிட்டு கடையில் ஃபுல்லாக ஆயிலையும் நிறைய மாவுச்சத்தையும் போட்டு ஒரு உணவை பொரித்து சாப்பிட்றது அது நல்லதுன்னு ஆயிடாது. ஸோ எவ்வளோ மாவுச்சத்து அதெல்லாம் வந்து நீங்கள் மெயினாக வந்து கவனம் செலுத்துங்க. இந்த ajinomoto சேர்த்தாலும் சேர்க்காட்டியும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாதுங்க. ஸோ இந்த காணொலி கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து கச்சமச்ச கச்சமச்சன்னு கமெண்ட் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த அறிவியல் உண்மை நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக இல்லையான்னு நீங்களே ஒருக்க வெரிஃபை பண்ணிவிடுங்க. அப்புறம் உங்களுக்கு உண்மை புலப்பட்டுரும், சரிங்களா? வேறொரு காணொலியில் விரைவில் சந்திப்போம். நன்றி.